Okay. Okay, good night to all my friends and family. See you tomorrow live. Okay. Pradeep bro ஆளே காணோம். Good night raw bro. Good night Prem bro. இன்னும் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியல. பிரகாஷ் ப்ரோவும் சொல்லாம கொள்ளாம போயிட்டாரே. விவேக் ப்ரோவா இருக்கும்னு நினைக்கிறேன் மூணாவதா இருக்கிறது. Good night Saranya sister, good night. Hi Kutralingam brother, வாங்க. வணக்கம் பார்வதி சகோதரி, ரேணுகா அம்மா, நீங்கள் அனைவரும் நலமா? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். குற்றாலிங்கம் பிரதர் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Good night all my friends அப்படின்னு சொல்றாங்க நம்ம Saranya sister. Thank you sister and same to you.
மேம் சூப்பர் சேட் போக மாட்டேங்குது. போக மாட்டேங்குதா? ஏன், என்னாச்சு பிரேம் ப்ரோ? ஏன் போக மாட்டேங்குது? அதனால போக மாட்டேங்குதுன்னு நீங்க எனக்கு ஜிபே எல்லாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜிபே பண்றதை விட நீங்க எனக்கு சூப்பர் thanks பண்ணீங்கன்னா தான் எனக்கு பெனிஃபிட். ஓகே, நம்ம யூடியூப்காக நீங்க எனக்கு பெனிஃபிட் பண்ணணும், எனக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர் தேங்க்ஸ்ல பண்றது எனக்கு பெனிஃபிட். நெட்வொர்க் இஷ்யூ இருக்கும், ஸோ வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. வணக்கம் தாமஸ் அப்படிங்கிற நம்ம குற்றாலிங்கம் பிரதர்.